வணக்கம். சபரிமலை யாத்திரை நல்லபடியாக நிறைவு பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் என்னுடைய வழக்கம் போல் இருக்கக்கூடிய வேலைகளை தொடரணும். Part 2 வீடியோ விளக்குகள் collections மற்றும் இப்போ ரீசண்டாக நான் என்னென்ன பொருட்கள் பிராஸில் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தொகுப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன போர்ஷனை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கையும் கொடுக்குறேன். ஸோ பார்ட் 1ல் சின்ன சின்ன விளக்குகள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்ட் 2ல் பிள்ளையார் முருகர் தொடர்பான கொஞ்சம் கலெக்ஷன்ஸை வந்து நான் காட்டணும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் காட்ட போகிறது இந்த இரண்டு விளக்குகள். Vasini பாப்பாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு குத்து விளக்குகள் பர்மனண்ட்டாக எப்போதும் இங்கே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 16 இன்ச்சஸ், 1.25 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய 1.25க்கும் மேலே தான் அவ்வளோ பெருசுக்கு இருக்கக்கூடிய நல்ல வெயிட்டான இரண்டு குத்து விளக்குகள். ஏக தீபமாக ஒரு முகம்தான் இதில் ஏற்ற முடியும். ஆனால் இது பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமாக அழகாக இருந்ததுனால இந்த விளக்குகளை நான் வாங்கியிருக்கேன். வியாழக்கிழமையானா இதை தேய்ச்சி வெள்ளிக்கிழமை ஏற்றலான்னு வாரத்துக்கு ஒரு முறை அப்படி ரொம்ப அழகாக இந்த நாங்கள் சபரிமலை யாத்திரை நிறைவாய் வர்ற வரைக்கும் இதில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு இங்கே வீட்டில் நடந்துட்டு இருந்தது. கணவர் இங்கே இருந்ததுனால இருந்துட்டு இருக்காரு, அதனால அவர் பண்ணியிருந்தார். ஸோ நம்ம இப்போ மற்ற collections எல்லாம் பார்க்கலாம் வாங்க. தாமரை விளக்கே கொஞ்சம் இதில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது அரை அடி உயரத்தில் இருக்குது. இதில் ஒரு அடி 1.25 அடி உயரத்தில் இருக்கிற பெரிய தாமரை கூட என்கிட்ட இருக்குது. ஓம் விளக்கே வந்து குத்து விளக்கு மாடலில் இருக்குது. தாமரை மாதிரி மலர் மலர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. அண்டு தாமரை அப்படியே அந்த ஷேப் வர்ற மாதிரி கைப்பிடியோடு இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. அப்புறம் இதுவும் பூ மலர்ந்திருக்கிற மாதிரி ரெண்டு அடுக்குல இருக்கிறது. யானை, நான் பிள்ளையார் முருகர்லாம் நிறைய collections இப்போ காட்டிகிட்டே வர்றேன், அதனால யானை விளக்கு பார்க்குறோம். இப்போ பார்க்க போகிற இந்த குத்து விளக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இதோட தாமரை பீடம் மாதிரி இருக்கிற அமைப்பு, அன்னப்பட்சி இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி வெள்ளியில் வர்ற மாதிரி ஒரு அமைப்பு, இப்படி முகத்துக்கு கீழே அழகாக ஒரு பீடம் மாதிரி வர்றது, ஒரு தாமரையோட ஷேப்பில் வர்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த குத்து விளக்குகள். இதுவும் 1.25 அடி உயரம். இப்போ பார்க்குறது இந்த கொத்து விளக்கு அப்படின்னு சொல்லி 6 அகல்கள் இணைஞ்சு ஒரு ஓம் விளக்கு பார்க்குறீங்க. அது ஒரு சின்ன சைஸு. அடுத்தது வந்து சூலாயுதம் இருக்கிற மாதிரியான 4 பக்கம் இருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. அடுத்தது மயிலும் வேலும் மயிலும் துணைங்கிற மாதிரியான திரும்பவும் 6 விளக்குகள் இருக்கிற ஒரு விளக்கு. இந்த பக்கம் ஓம் போட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் வந்து வேல் வந்து பார்த்தோம். இப்போ ஓமும் வேலும் இருக்கிற மாதிரி 6 விளக்குகள் வரும். அடுத்தது குட்டி மயில் ஒன்று, அடுத்தது வேல், இந்த மாதிரி ஒரு 6 விளக்குகள். இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் வேல் மட்டும் இருக்கிற மாதிரி கொத்து. இந்த இதுலேயும் 6 விளக்குகள், அருமுகனுக்காக 6 விளக்குகள் ஏற்றுற மாதிரியான கொத்து விளக்குகள் தான் இப்போ நம்ம பார்த்தோம்.
ஓம் விளக்கு இப்போ நம்ம பார்க்குறோம். அடுத்தது ஷடாட்சர மந்திர விளக்கு, சரவண பவ எழுதி இருக்கிற ஒரு விளக்கு. அப்புறம் பழனி தண்டாயுதபாணியுடைய தேர் இருக்கிற திருத்தேர் இருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. இதுவும் ஒரு ஓம் விளக்கு. அடுத்து ஒரு ஓம் விளக்கு, அடுத்து ஒரு ஓம் விளக்கு, அடுத்தது சரவணபவ. நான் ஏற்கனவே பார்த்தது. இந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். இது ஓம் மட்டும் எழுத்தாக இருக்கும், இது வந்து அந்த ஸ்டாருக்குள்ளே அந்த ஓம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இங்கே ஸ்டாருக்குள்ளே அடுத்தது சேவல் கொடியும் வேலும் இருக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. அப்புறம் மயில் இருக்கிற மாதிரி ஒரு விளக்கு பார்க்குறீங்க. அடுத்து திருப்பதி பாலாஜியோடைய விளக்கு, இதுவும் ரீசண்டாக நான் வாங்கினது. தர்மசாஸ்தா விளக்கும் இப்போ நான் ரீசண்டாக வாங்கினது. இன்னொரு ஓம் விளக்கு. இப்படி அகல் விளக்குகள்லேயே முருகப்பெருமான் தொடர்பாக இருக்கக்கூடிய நிறைய விளக்குகளை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். தனியாக முருகப்பெருமான் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு பார்க்குறோம். அடுத்தது முருகப்பெருமானுக்கும் தாமரைக்கும் உள்ள தொடர்புனால தாமரை விளக்கு ஒன்று பார்க்குறோம். இங்கே மயில் விளக்கு ரொம்ப நாள் முன்னாடி நான் மகாபலிபுரத்தில் வாங்கினது. இது வந்து 3 in 1 பர்பஸாக இங்கே நம்ம விளக்கு ஏற்றலாம். இப்போ இந்த மயிலை வந்து இப்படி இதுக்குள்ளே வந்து நம்ம சாம்பிராணி வச்சுக்கலாம். அண்ட் இங்கே இருக்கிற ப்ரொவிஷனில் ஊதுபத்தி நம்ம ஏற்ற முடியும். இப்படி ஒரு மயில் விளக்கு ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த விளக்கு வாங்கி. அடுத்தது இந்த பிள்ளையார் விளக்கு. இது வந்து கஸ்டமைஸ்டாக மேலே ஒரு விளக்கு வச்சு அட்டாச் பண்ணது. அவர் வந்து குபேர பிள்ளையார் மாதிரி இருப்பார், அப்படி அட்டாச் பண்ணி வாங்கின விளக்கு தான் இது. அப்புறம் இங்கே நர்த்தன விநாயகர், இதுவே 2 விளக்கு என்கிட்ட இருக்குது. இந்த மாதிரியே ஒரே மாடலில் 2 விளக்கு இருக்குது நர்த்தன விநாயகர். இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் ஓம் போட்டு அந்த வழிபாட்டுக்காக நம்ம வேல் வைக்கிற மாதிரி விளக்கும் பார்க்குறோம். இந்த விளக்கு வந்து நடுவில் இந்த மாதிரி இது வந்து இங்கே அப்படி தொங்கும். அதோட இது அருந்துருச்சு, திரும்ப நம்ம அதை ஃபிட் பண்ணணும். ஸோ இது பார்த்திங்கன்னா அழகாக நடுவில் இந்த ஒரு ஆர்ச் மாதிரி அது வேல் வடிவத்தில் இருக்கும். அந்த ஆர்ச்சில் இந்த கொத்து வந்து தொங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது வேல், வேல்லையே ஓம் போட்டு இந்த சரவணபவ போட்டு இருக்கிறது. அடுத்தது குட்டி குட்டி வேல், இதெல்லாம் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய வேல் கலெக்ஷன்ஸாக பார்க்குறோம். தீபாராதனை காட்டுறது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நாகர் இருக்கும், பஞ்ச ஆரத்தி காட்டலாம். 5 கற்பூரம் வச்சு அழகாக காட்டலாம். நடுவில் நம்ம விபூதியை வச்சுக்கிட்டோம்னா அப்படியே தீபாராதனை எடுத்துக்கும் போது அப்படியே நம்ம விபூதியை எடுத்துக்க முடியும். அப்படி ஒரு தீபாராதனை காட்டுறது ஸ்டாண்டு தான் இப்போ பார்த்துறோம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு நர்த்தன விநாயகர் காட்டின மாதிரி இன்னொரு நர்த்தன விநாயகர் இருக்கார். இரட்டை விளக்குகள் இருக்கிற மாதிரி ஒரு பிள்ளையார் இரட்டை விளக்கு கையில் ஏந்தினபடி. அடுத்தது இது மாங்காய் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு அகல் விளக்கு மாதிரி ஷேப். இது விளக்கும் ஏற்றலாம், இல்லைன்னா குங்குமம், விபூதி குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். ராம்லல்லா குட்டியாக ஒரு சிலை உட்காந்து அவர் வில்லேந்தி உட்காந்துட்டு இருக்கிற லல்லாவை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு இதெல்லாமும் இப்போது ரீசன்ட் பர்ச்சேஸில் தான் இந்த ராம்லல்லா வாங்கியிருக்கேன். Vasini பாப்பாவுக்கு நிறைய அந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இதெல்லாம் வந்து இந்த பவுலில் வச்சு பூக்கூடை மாதிரி இருக்கிறதுல வச்சு அழகாக கொட்டணும், அப்படியே வர்ஷிக்கிற மாதிரி அவள் மேலே அப்படியே பூவால் புஷ்பாஞ்சலி பண்ணணும்னு ஒரு ஆசையில் இதை வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் புஷ்பாஞ்சலி நடக்கலை. கூடிய விரைவில் அதை ஒன்று பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. பூ மாதிரி மாடலில் அழகாக ஒரு 1.5 கிலோ 2 கிலோ கொல்லும் அந்த முல்லைப்பூ, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு பவுல் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பிளெயின் தட்டு எத்தனை இருந்தாலும் அழகாக பிடிக்கும். ரொம்ப நல்ல வெயிட்டோட வெண்கலத்தட்டாக இது வந்து வாங்கி வச்சுருக்கேன். நல்ல திக்னஸ்ஸு, நல்ல வெயிட் இருக்கும், பிள்ளையார் பூஜைக்கு பண்ணிக்கலான்ட்டு. இது வந்து ஆத்ம விளக்கு, இந்த ஆவுடையார் மட்டும் இருக்கிற ஒரு விளக்கு. ஆவுடையார் வச்சு அபிஷேகம் மட்டும் பார்ப்போம், இங்கே விளக்கு ஏற்றலாம், அந்த மாதிரி ஒரு விளக்கு. இப்போ இது பீடம் மாதிரி சிவபெருமானுடைய அந்த ஆவுடையார் சொல்லுவோம் இல்லையா, அந்த பீடம் லிங்கம் இல்லாமல் தனிச்சு இருக்கிறதுல இதில் விளக்கு ஏற்றுற ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு விளக்கை கஸ்டமைஸ்டாக பண்ணியிருக்காங்க, அதை வந்து வாங்கி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக 2 தாமரை விளக்குகள். அடுத்தது இது வந்து ரொம்ப அழகாக நித்தியப்படி ஆத்ம விளக்காக நந்தா விளக்கு மாதிரி ஏற்றிட்டு இருக்கலாம். அப்புறம் குட்டியாக ட்ரை ஃப்ரூட்ஸுக்காக ஒரு கிண்ணம். சபரிமலை யாத்திரையினுடைய முழு வீடியோவை ஆன்மீக அலை சேனலில் வீட்டில் கன்னி பூஜை நடந்ததுலேருந்து எப்படிப்பட்ட அனுபவம் எனக்கு கிடைச்சிது, மலைக்கு ஏறக்கூடிய பாதையெல்லாம் எப்படி இருந்தது, என்னென்னலாம் தரிசனம் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோஸை நான் ஆன்மீக அலை சேனலில் கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுவேன். அதை நீங்கள் பாருங்கள். நிறைய பேருக்கு ஆன்மீக அலைன்னு ஒரு சேனல் இருக்கிறது தெரியாது. அதே மாதிரி Nandhini's டே அவுட் அப்படிங்கிற ஒரு சேனலும் இருக்குது. அதில் என்னுடைய ட்ராவல் பதிவுகள்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். கூடிய விரைவில் அதுலேயும் சில வீடியோஸ் வர வேண்டியது இருக்குது. இந்த 2 சேனலுடைய லிங்க்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ இரண்டாவது பார்ட்டு தான் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ரொம்ப ஒரு பெரிய லென்த்தி வீடியோ கொடுக்கறதுக்கு பதிலாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் பண்ணி இரண்டாவது பார்ட்டை நான் நிறைவு பண்ணியிருக்கேன். இன்னும் சில பார்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது, அது தொடர்ந்து வரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.